ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ராஜா கர்த்தமன், நலன், சங்கிராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தார்கள் என்பதை மனதிலே அன்பர்கள் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தார் போன்று அவரை வணங்கி நற்பலனை நீங்கள் பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் மார்கழி பதினைந்தாவது நாள். இன்றைய விசேஷம் வைகுண்ட ஏகாதேசி. சகல விஷ்ணு ஆலயங்களிலும் சொர்க்கவாசல் திறப்பு, ஸ்ரீரங்கம் நம்பெருமான் முத்தங்கி சேவை, திருப்போரூர் முருகன் பாலாபிஷேகம், சிதம்பரம் சிவன் பவனி ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினோரு மணி வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை யமகண்டம். காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை குளிகை. மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை திதி ஏகாதசி. நள்ளிரவு கடந்து அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி. நள்ளிரவு கடந்து அதிகாலை ஒன்று மூணு வரை. யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கண்ணில் நோய் வரும் தோஷம் நீங்க. உலகத்தில் பிறந்த ஒரு சிலருக்கு மட்டும் வெவ்வேறு விதமான நோய்கள் வந்து போகும். ஆனால் கண்ணில் எப்பொழுதும் நோய் உள்ளவர்களால் சரியாக செயல்பட முடியாது. பிள்ளைகளுக்கு கண்ணில் நோய் வந்தால் அவரது கல்வியிலே சிறந்து விளங்க முடியாது. கண் உறுத்தல் ஏற்பட்டு அனைத்து வேலைகளும் தடைபடும், கவனமும் தடுமாறும். இதுபோல பெரியவர்களுக்கு வந்தால் அவர்கள் செய்யும் தொழில் சிறந்த லாபம் அடைய முடியாது. கண்ணோய் உள்ள விவரத்தை பிறப்பு ஜாதகத்தின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்திலே ஆறு பன்னிரெண்டாம் இடங்களிலே சனி செவ்வாய் கூடியிருந்தால் அல்லது பார்க்கப்பட்டு இருந்தால், சூரியன் சூரிய பகவானோடு சந்திர பகவான் கூடியிருந்தார் அந்த ஜாதகர் எப்பொழுதும் கண் நோயால் அவதிப்படுவார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்தவர்கள் எவ்வளவுதான் மருத்துவம் செய்தால் கண் நோயில் இருந்து விடுபட முடியாது. அப்படிப்பட்டவர்களை நோயிலிருந்து விடுதலை பெற இந்த எளிய பரிகாரத்தை அவர்கள் கடைபிடிக்கலாம். சிவகங்கை மாவட்டத்திலே சிவகங்கைக்கு அருகே அருகிலே எட்டாவது கிலோமீட்டர் உள்ளது நாட்டரசன் கோட்டை. இங்கு அமைந்துள்ள கண்ணுடைய நாயகி அம்மன் கண்ணாத்தாள் கோயிலுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிணிகளை நீக்கும் சிறப்பு மிகுந்த கோயில். இந்த ஆலயத்தை மனதில் நினைத்தாலே கண்ணில் நோய் வராது. கண்ணில் நோய் வந்து அவதிப்படுபவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து நாட்டரசன் கோட்டை தாயே எனக்கு கண் நோயை நீக்க வேண்டும் என்று தினசரி வணங்கி வந்தால் கண்ணாத்தாள் கண் நோயை நீக்கி அருள் புரிவார். இரண்டாவது பரிகாரம், கண் நோய் உள்ளவர்கள் வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே கண்ணாத்தாளை நினைத்து கண்ணுக்கு மாவிளக்கு போட்டுக் கொண்டார் கண்ணில் ரோகம் வராது. சூரியன் சந்திரன் செவ்வாய் சனி பகவான் காரணமாக வந்த கண் நோய் விலகும். வசதி உள்ளவர்கள் கண்ணாத்தா ஆலயம் சென்று தரிசிக்கலாம். நாளைய தினத்திலே பூர்வீக சொத்து கிடைக்க என்ன செய்ய வேண்டும், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி. கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். நாம் தொடர்ந்து லக்கண பாவம், இரண்டாம் பாவம் என்று தொடர்ந்து பன்னிரெண்டாவது பாவம், இதுதான் ஜாதகத்திலே கடைசி பாவமாக கருதப்படுகிறது. இதை மோட்சஸ்தானம் என்றும் சயனஸ்தானம் என்றும் விரயஸ்தானம் என்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதிலே உள்ள கிரக இணைவுகளை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப பலனை புரிந்து கொண்டு பிறருக்கு வழிநடத்துகின்ற அந்த திறமையை நாம் இந்த பதிவின் மூலம் வளர்த்து கொள்ளலாம். பன்னிரெண்டாம் அதிபர் பதினொன்னில் நின்றால் பல விதத்தில் விரயம் ஏற்படும், லாபம் என்பதே வராது. பன்னிரெண்டாம் அதிபர் இரண்டாவது இடத்திலே நின்றால் பல விதத்தில் விரயம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபர் லக்னத்திலே நிற்க குடும்பத்தில் ஏகப்பட்ட விரயம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபர் இரண்டிலே நிற்க வாக்கு கொடுப்பதின் மூலம் நஷ்டம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபர் மூன்றாவது இடத்திலே நிற்க சகோதரர்களுக்கு நஷ்டம் ஏற்படும், சகோதரர்களால் ஜாதகருக்கு கஷ்டம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபர் நான்கிலே நிற்க வீடு, வாகனம், தாய் இவற்றால் நஷ்டம் ஏற்படும். சுகமான வாழ்வாரா என்பது ஒரு கேள்விக்குறிதான். பன்னிரெண்டாம் அதிபர் ஐந்திலே நிற்க பிள்ளைகளால் பொருள் நஷ்டம், பிள்ளைகளால் ஜாதகர் நஷ்டம் அடைவார். பன்னிரெண்டாம் அதிபர் ஆறிலே நிற்க எதிரிகளால் ஜாதகருக்கு நஷ்டம் ஏற்படும். பன்னிரெண்டாம் அதிபர் ஏழிலே நிற்க மனைவியால் ஜாதகருக்கு நஷ்டம் அடைவார். பன்னிரெண்டாம் அதிபர் எட்டிலே நிற்க ஆயுளுக்கு பங்கம் ஏற்படும், ஆயுள் நஷ்டம். பன்னிரெண்டாம் அதிபர் ஒன்பதிலே நிற்க பிதுர் சொத்து சொத்துகளுக்கும் தந்தைக்கும் நஷ்டம். பன்னிரெண்டாம் அதிபர் பன்னி பத்தில் நிற்க செய்தொழில் அனைத்தும் காரியங்கள் நஷ்டம், தொழில் செய்தால் அதிலே அதிக அளவு கஷ்டம். பன்னிரெண்டாம் அதிபர் பதினொன்னில் நிற்க ஜாதகர் சம்பாதித்த அத்தனை விஷயங்களும் நஷ்டம் உண்டு பண்ணும், இவருக்கு லாபம் என்பதே வராது. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், dhanusu ராசியில் சுக்கிரன் சேர்க்கை, மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட், பணம், புகழ், அதிர்ஷ்டம் கொட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னும் சில தினங்களில் பிறக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சில முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இதனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று முக்கிய கிரகத்தின் பெயர்ச்சியால் ராஜயோகம் உருவாக உள்ளது. ஏறத்தாழ இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சக்தி வாய்ந்த யோகம் உருவாகி இதனால் சில ராசிகளுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. ஜோதிடத்தின் படி சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் தனது ராசியை மாற்றுகின்றார். தற்பொழுது சுக்கிரன் dhanusu ராசியில் இருக்கின்றார். இந்த dhanusu ராசி ஏற்கனவே சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்ந்து பயணித்து வருகிறார்கள். இந்த கிரகங்களோடு சுக்கிரன் சேர்ந்து பல ராஜயோகங்களை உருவாக்கிறார். அதாவது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று சுக்கிரன் திரிகிரக யோகத்தை உருவாக்கியுள்ளார். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஏறத்தாழ இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யோகம் உருவாகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு அன்று மணிக்கு இந்த யோகம் உருவாகிறது. இது கிட்டத்தட்ட ஜனவரி பதிமூணாம் தேதி வரை சுக்கிரன் dhanusu ராசியிலே நீடிப்பார். இந்த யோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று ஜோதிடத்திலே கூறப்பட்டுள்ளது. அவை என்னென்ன ராசிகள் என்பது குறித்து நாம் பார்ப்போம். முதலிலே kumbam. இந்த யோகத்தால் கும்ப ராசிக்காரர்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும். சுக்கிரன் சேர்க்கையால் நிதி நிலை மேம்படும், வருமானம் அதிகரிக்கும். கும்ப ராசியில் பன்னிரெண்டாவது வீட்டில் சூரியனும் பதினோராவது வீட்டில் சுக்கிரனும் இருப்பார்கள். இதன் காரணமாக பல ஆசைகள் நிறைவேறக்கூடும். முதலீடுகள் வருமானத்தை அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் சூரியன் சேர்க்கையால் நன்மை உண்டாகும். ஆடம்பர செலவுகளை செய்வீர்கள். இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த சேர்க்கையால் மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பல துறைகளில் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொள்வீர்கள். வெளிநாட்டில் மாணவர்கள் படிக்க வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் துணையருடன் பழைய கருத்து வேறுபாடுகள் நீங்கள் உறவை வலுப்படுத்தும். மேலும் உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிபதியாய் இருக்கும் சுக்கிரன் பல நன்மைகளை அள்ளித்தர உள்ளார். செலவுகள் அதிகரிக்கும். நிதி விஷயங்களில் கவனமாய் இருக்க வேண்டும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய வாகனம், புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி வரும். திருமண தடைகள் நீங்கும். குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு சிறப்பானதாய் உங்களுக்கு இருக்கும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். சொல்லப்பட்ட தகவல் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு புத்தாண்டு ஆங்கில பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலனும் ராசி பலனும் இந்த பகுதியில் தான் வெளியிடப்படுகிறது. அதையும் நீங்கள் கேட்டு நற்பலனை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் தொடர்ந்து பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் பலாபலனையும் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகம் உத்தியோகத்திலே அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். சொந்த பந்தங்களின் சுய ரூபத்தை அறிந்து கொள்வீர். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தைரியமான முடிவை எடுப்பீர்கள். துணிவுடன் செயல்படும் நாள். அதன் மூலம் உங்கள் போர்க்குணம் தோல்வியில் கூட இறுதியில் வெற்றியாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். சொந்த பந்தங்களின் சுய ரூபத்தை அறிந்து கொள்வீர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தைரியமான முடிவை எடுப்பீர்கள். துணிவுடன் செயல்படுகின்ற நாள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போர்க்குணம் தோல்வியை கூட இறுதியில் வெற்றியாக்கும் தன்மை உடையது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களாலும் ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும்.
உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக மகாலட்சுமியுடைய காயத்ரியை சொல்லி வர அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைக்க சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்றனர். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றனர். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள்.
மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பது உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தால் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு உள்ளே பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவு முடிவுகளை எடுப்பீர்கள். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அழகும் இளமையும் கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு சிலருக்கு தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அழகும் இளமையும் கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சிலருக்கு தீரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதன் மூலம் சில செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.